Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை ஏகாதசி திதி இரவு ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை துவாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம் மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து புனர்பூசம் நட்சத்திரமானது வந்து விடுகிறது மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதாவது திருவாதிரை நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சித்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஏகாதசி விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். ஆக பெருமாளை நினைத்து ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் இந்த நாளினை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு இரண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் மூன்று மணி பதிமூன்று நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு தெற்கே சூலம் பகல் இரண்டு மணி பனிரெண்டு நிமிடம் வரையில் சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்துவிட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா ராமமூர்த்தி கணேசன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, வயதில் இளையவரான புரோகிதரை வணங்கலாமா?
எனக்கு எழுபத்தி நாலு வயதாகிறது, எங்கள் வீட்டு புரோகிதருக்கோ முப்பத்தி நான்கு வயதுதான். இதற்கு முன்னாடி அவங்க தாத்தா வந்துகிட்டு இருந்தாரு, அவர் என்னை விட ரொம்ப பெரியவர், அதனால நான் அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப அந்த தாத்தா காலமான பிற்பாடு அவருடைய பேரன்கிறவர் வராரு, அவருக்கு இப்பதான் முப்பத்தி நாலு வயசு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவருக்கு போய் நான் நமஸ்காரம் பண்ணலாமா? அவருடைய காலிலே நான் விழுந்து வணங்கலாமா? வயதில் குறைந்தவரை விழுந்து வணங்கினால் ஆயுசு குறைஞ்சிரும்னு சொல்றாளே அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். அவருக்கு மாத்திரமல்ல, நம்மில் பலருக்கும் இந்த சந்தேகம் என்பது இருக்கும். சர்வ நிச்சயமாக வயதில் இளையவரான புரோகிதரினுடைய காலிலே நீங்கள் விழுந்து வணங்கலாம், இதிலே எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. ஏன்னு சொன்னா அவருடைய அந்த பதவின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பதவிக்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். இப்படி புரிஞ்சுக்கலாமே. ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறோம்னே வச்சுப்போமே, அல்லது ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரை பாக்குறோம்னு சொன்னா அவர் வயதிலே குறைந்தவர் என்பதற்காக அவரை நம்ம வந்து மரியாதை குறைவாக நடத்த முடியாது அல்லவா? அவருக்கு நம்ம காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணலன்னா கூட சார் குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வணக்கம் சார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி தானே ஒரு ஜட்ஜ் ஆகட்டும் அல்லது ஒரு டாக்டர் ஆகட்டும், வயதுல குறைந்த டாக்டரா இருந்தா கூட சார் நீங்க தான் என்ன ஆபரேஷன் பண்ணி காப்பாத்திருக்கீங்க, என்னுடைய தெய்வமே நீங்க தான் சார் அப்படின்னு சொல்லி கையெடுத்து வணங்குபவர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள். அதே போலத்தானே புரோகிதர் என்பவரும், அவர் புரோகிதராக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தினுடைய சாஸ்திரிகளாக இருந்தாலும் சரி, அவர் அங்கே அந்த பிரம்மா என்கின்ற அந்த பதவியை வகிக்கிறார். நீங்கள் செலுத்துகின்ற மரியாதை வயதில் குறைந்த அந்த தனிப்பட்ட மனிதருக்கானது அல்ல. அவர் படித்த அந்த வேதத்திற்கும் அவர் ஆற்றுகின்ற அந்த பணிக்கும் பிரம்மாவாக இருந்து உங்களுடைய குடும்பத்தினுடைய விசேஷங்களை நடத்தி தருகிறார் அல்லவா, அதற்குரிய மரியாதையாக நீங்கள் அவருடைய காலிலே கண்டிப்பாக விழுந்து வணங்க வேண்டும். அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே புரோகிதரை நீங்கள் வந்து வெளியில எங்கேயோ பாக்குறீங்க, ஒரு பஸ்ல பாக்குறீங்க, இல்ல ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல பாக்குறீங்கன்னு சொன்னா அங்க போய் அவருக்கு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா அந்த இடத்திலே அவர் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கவில்லை. மற்றபடி ஒரு வீட்டுல போய் நீங்க அவங்க அவரை பாக்குறேன் அப்படின்னு சொன்னா அவருடைய இல்லத்திலேயே சந்தித்து அவருக்கு வந்து ஒரு கல்யாணத்துக்கு நாள் வச்சு கொடுங்கன்னு கேட்கும் பொழுது அவர் உங்கள் குடும்பத்திலே உங்கள் பேத்திக்கோ பேரனுக்கோ ஒரு திருமணத்துக்கு நாள் வச்சு தரார் சொன்னா அதை வாங்கி கொள்ளும் பொழுது நீங்கள் தாராளமாக அவருடைய காலிலே விழுந்து வணங்கலாம். ஏன்னு சொன்னா அவர் பிரம்மாவினுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்திலே வயது என்பது கண்டிப்பாக தீர்மானிக்காது. இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஒரு முதலாளிங்கிறவர் வயதிலே அவர் குறைந்தவராக கூட இருப்பார். அவர் வீட்டிலே ஒரு வயது முதிர்ந்த ஒரு வேலைக்காரன் இருக்காருன்னு வச்சுப்போமே, ஒரு தோட்டக்காரர் இருக்கிறார் அல்லது வயதான ஒரு சமயக்காரர் இருக்காரு சொன்னா அவரை இவர்கள் தினமும் சென்று வணங்குவதில்லை. அண்ணா வணக்கண்ணா அப்படின்னு வேணா சொல்லுவாங்களே தவிர அவருடைய காலிலே விழுந்து எந்த முதலாளியுமே வணங்குவதில்லையே. அங்கே வயதிற்கு மரியாதை என்று சொல்வதை விட அவர்கள் செய்கின்ற பணிக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். இது போக இங்கே பார்த்தோம்னா இந்த புரோகிதர் என்பவர் பிரம்மாவாக நமக்கு இருந்து நம்மை வழிகாட்டுகிறார், நம்மை வழி நடத்துகிறார். அதனாலதான் அவருக்கு என்ன பேர் சொல்வான்னு பார்த்தோம்னா வாத்தியார்னு சொல்லுவா தெரியுமா? வாத்தியார்னு சொன்னா ஆசிரியர் என்ற பொருள் மட்டும் அல்லவே, இங்க ஆசிரியரை கூட நம்ம எடுத்துக்கலாம். எத்தனை வயதிலே குறைந்தவர்களா இருந்தாலும் அந்த ஆசிரியர் பணியை செய்யக்கூடியவர்களையும் கண்டிப்பாக வணங்க வேண்டும். ஏன்னு சொன்னா அந்த ஆசிரியர் பணியை செய்யறாங்க இல்லையா, அந்த டீச்சர்ஸ்ன்னு சொல்லி பார்த்தோம்னா அவர்களிடத்திலே சரஸ்வதி கடாட்சம் என்பது நிறைந்திருக்கும். இங்க நம்ம எப்படி அப்படியே ரெண்டுத்தையும் அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்களேன். குடும்ப புரோகிதர், குடும்ப வாத்தியாருங்கிறவர் நம்ம பிரம்மான்னு சொன்னோம். டீச்சர் அப்படின்னு சொல்றவங்கள அவங்கள சரஸ்வதின்னு சொல்றோம். இந்த பிரம்மா சரஸ்வதி இருவரையுமே எல்லோருமே எப்பொழுதுமே வணங்க வேண்டும் அப்படின்னு தான் சாஸ்திரமானது சொல்கிறது. அவர்களுடைய வயதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அவர் ஒரு ஆசிரியராக இருக்கிறார். நம்ம வயசான காலத்துல கூட நம்ம ஏதோ பாடம் கத்துக்கணும்னு போவோம், ஒரு சமஸ்கிருத மொழி கத்துக்கணும் அல்லது ஒரு மந்திரம் கத்துக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லி போனா கூட, ஒரு விஷ்ணுதாஸ் நாம நான் கத்துக்கணும்னு சொல்லிட்டு நீங்க போறேன், அங்க ஒரு வயதிலே குறைந்த ஒருவர் உங்களுக்கு அந்த பாடத்தினை சொல்லி தருகிறார்னு வச்சுண்டா, ஏன் அது வந்து மந்திரமா தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு சயின்ஸ் சப்ஜெக்டா கூட இருக்கலாம், அல்லது ஒரு காமர்ஸா கூட இருக்கலாம், ஒரு அக்கௌண்டன்சியா கூட இருக்கலாம். வயதான பிறகு நம்ம போய் கத்துக்கிட்டா கூட கற்றுக் கொடுப்பவர்கள் சரஸ்வதி கடாட்சம் நிறைந்தவர்கள். அதே மாதிரிதான் இந்த புரோகிதர் தொழிலை செய்பவர்கள் பிரம்மாவினுடைய அம்சமாகவே பார்க்கப்படுகிறார்கள். இந்த பிரம்மாவையும் சரஸ்வதியையும் எல்லோரும் எப்பொழுதுமே வணங்க வேண்டும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனாலதான் எப்படி சொல்லியிருக்கா, எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் அப்படின்னு சொல்லிட்டா இல்லையா? அவர்கள்தான் இறைவன், இறைவன் சொரூபமாகவே அவர்களை பார்த்து வணங்க வேண்டியது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.